அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பார்த்துக்குங்க. லைவ் நிறைய போட்டுட்ருக்கு. அதுவும் இல்லாமல் ஃபேஸ்புக்கில் உள்ளுணர்வு ஜோதிடம்னு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அது ரொம்பவே பயன் தர விதமாக இருக்கும். அதில் வெறும் ஜாதகத்தை மட்டும் பதிவு பண்ணி உங்களோட கேள்வி கூட தேவை கிடையாது, பதில் தானாகவே அதில் கமெண்ட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் பதினாலாம் தேதி விஸ்வாவசு வருடம் புதன்கிழமை. திதி பார்த்திங்கன்னா துதியை திதி ம மறுநாள் காலையில் ஒன்று ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரம் மறுநாள் காலையில் பன்னெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறதுக்கும் இன்றைக்கி அக்னி நட்சத்திர முடிவும் நிறைய இருக்குது. அதே மாதிரி சுபகாரியங்களை செய்யறதுக்கு சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் சூரியன் இருக்கார். சந்திரன் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துலேயும் மிதுனத்துலேயும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகம், புதன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து மீனம்லேயும், குரு வந்து மிதுனம்லேயும், சனி பகவான் மீனத்துலேயும், ராகு வந்து கும்பத்திலையும், கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கார். இது கிரக நிலைகள். இன்னைக்கு எல்லா ராசிக்கும் அந்த அளவுக்கு பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் தனுசு ராசிக்கும் இருக்குது. ரொம்ப வந்து பிரச்சனைகளை கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியும் கும்ப ராசியும் இருக்குது. மற்ற ராசிக்கு எல்லாமே சராசரி பலன்கள் தான் இருக்கும். அதனால் நாளை வந்து பொ பொதுவாக பார்த்து அனுசரித்து போகிறதும் சில விஷயங்களை யோசித்து செய்கிறதும் நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொன்னுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு பதினைந்து முதல் ஐந்து பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு ஆறுலேருந்து ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை. யமகண்டம் காலையில் ஏழு பதினேழுலேருந்து எட்டு ஐம்பத்தி மூணு. குளிகை காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு ஆறு வரைக்கும் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இது எல்லா கிரக நிலைகளையும் ஒன்றா வச்சு நாள் எப்படி இருக்கும்னு சொல்லப்படுற ராசி பலன். இது வந்து மேஷத்துக்கு நன்மை, ரிஷபத்துக்கு ஆதாயம், மிதுனத்துக்கு ஆரோக்கியம், கடகத்துக்கு அசதி, சிம்ம ராசிக்கு தொந்தரவு, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு மகிழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு புகழ், தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு சாதனை, மீன ராசிக்கு ஓய்வு. இது கிரகநிலைகளை பொறுத்து எடுத்து இப்போது உன் விரிவான ராசி பலன் போகிறதுக்கு முன்னாடி மேஷ ராசிக்காரங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது முடிஞ்சால் ஃபேஸ்புக் குரூப்பையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகளும் இருக்குது, சந்தோஷங்களும் இருக்குது. நல்லாவே குடும்பத்தில் உள்ளவங்களோட நிம்மதியாகவும் ஜாலியாகவும் கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. கலவையான நாள். காலையில் ஒரு மாதிரியும் பகல் ஒரு மாதிரியும் இருக்கும். வேலை விஷயமா தொழில் விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு யோசித்து செஞ்சிங்கன்னா சாதக சாதகமான பலன் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். சிறப்பான பலன்கள். உங்களோட காலையில் செய்கிற முயற்சிகளுக்கு நல்ல ஒரு இலக்கை மாலையில் அடையிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட தைரியம், உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஜாலியாகவே நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. கணவன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு தரத்தோட முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் இழுபறி இருந்தாலும் அதெல்லாம் தெளிவாகி மா மதியத்துக்கு மேலே நல்லாவே பலன் தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. பயிர பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட காலையிலேருந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தது. தேவையில்லாத மன சங்கடங்கள் இருந்தது. அது மாலையில் மேலே இல்லை. உங்களோட தெளிவான புத்தியும் சில சந்தோஷமான நிகழ்வுகளும் உங்களை துணக்கூட மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். முக்கியமான முடிவுகளை மதியத்துக்கு மேலே எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் செலவுகள் காலையில் இருந்தது. மதியத்துக்கு மேலே வரவுகள் நிறைய இருக்குது. புதிய முதலீடு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷமாகவே பணத்தை கையாளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து பதட்டம் குறைஞ்சி இன்னைக்கு நாள் முழுக்க தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்களே, உன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் குரூப்பும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறேன்ற பேரில் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் முன்னுக்கும் பின்னுக்கும் இருக்கத்தான் செய்யும். உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப பெருசாலாம் நாளை எதிர்பார்க்காதீங்க. வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பெரிய லட்சியங்களை அடையணும்னா உங்களுக்கு கடின மு முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. அதாவது சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். அப்படி செஞ்சிங்கன்னா உங்களோட இலக்கை அடைய முடியும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் நிறைய தான் இருக்குது. இருந்தாலும் பொறுமையான நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை அதிகமாக இருக்குது. அதுவும் கஷ்டமான வேலையாக இருக்குது. அதனால் நேரத்தில் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்யுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, சில அசௌகரியங்களை நீங்கள் உணர்றது துணைக்கிட்ட வெளிக்காட்டுவீங்க. அது உ துணைக்கூடியும் சரி, பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுங்க. எந்த ஒரு வார்த்தையும் தவற விட்டுட்டு பிரச்சனையை பெருசாக்காதீங்க. வாக்குவாதங்கள், விவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வளர்ச்சி அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். செலவுகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கலில் மாட்டுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். தொண்டையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. ரிஷப ராசிக்கு இது கலவையான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் குரூப்லேயும் சரி, உங்களோட ராசி கட்டம் போட்டாலே போதும், பலன் வரும். இன்னைக்கு உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வீண் செலவுகளும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா பிரச்சனைகளையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்குது. அது மதியத்துக்கு மேலே கொஞ்சம் மாறும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிலாம் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி வேலையில் பிரச்சனைகள் கொஞ்சம் ஓரளவுக்கு குறையறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மதியத்துக்கு மேலே தெளிவாக தான் இருப்பீங்க. உங்களை நீங்களே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட செயல்களில் வெற்றி பெறதுக்கு அது உதவியாக இருக்கும். பாதிப்பு பெருசாக இல்லை, கவனமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் ச செய்கிற வேலையிலே உங்களுக்கு அந்த அளவுக்கு திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை உறுதியாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. அடுத்தவங்களை அனுசரித்து போங்க. தட்டி கொடுத்து வேலை பார்க்க வாங்க முயற்சி செய்யுங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட சகஜமாக இருக்க முடிய மே இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் அவங்கள வெளியிடங்களுக்கு கூப்பிட்டு போங்க. சில உங்களோட பதட்டங்களை அவங்கக்கிட்ட காட்டாதீங்க. மாலை நேரத்தில் கொஞ்சம் தெளிவான சிந்தனைகளோடு இருப்பீங்க. அப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. செலவுகள் ஏகப்பட்டது இருந்தது. அது மதியத்துக்கு மேலே தான் மூச்சு விடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் கிடைக்கலன்னு ஏமாற்றமும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. சத்தான உணவு சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. கார வகைகளை தவிர்த்துருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திடீர் தனவரவு ஏற்பட வாய்ப்புகள் இருந்தது. காலையில் நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கு கூட பிறந்தவங்க எல்லாருமே உதவியாக தான் இருந்தாங்க. ஆனால் மதியத்துக்கு மேலே எதிர்பாராத விரயங்களும் எதிர்பாராத செலவுகளும் இருக்குது. ரொம்பவே கவனம்.
உங்களோட தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவை பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். கடனை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தொழில் வ வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளும் இருக்குது, கொஞ்சம் விரயங்களும் இருக்குது. கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லது. தெய்வீக பாட்டு கேட்டிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதியாக தரும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். காலையில் ஒரு மனநிலை, மாலையில் ஒரு மனநிலை, அது பிரச்சனை ஏற்படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு குறைவாக இருக்கும். அவங்கள அனுசரித்து போய் அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா நல்லது. கூட வேலை செய்கிற பெண் ஊழியர்கள் கிட்ட ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்காமல் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக மனசு ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க கூட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாததும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உண்டான நேரத்தை அதிக அளவு ஒதுக்குனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. அதிகமான செலவுகள்லாம் செஞ்சாச்சு. அதே மாதிரி மதியத்துக்கு மேலே கொஞ்சம் கையிருப்பு வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதை சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக உஷ்ணம் சம்மந்தமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி முடிஞ்சால் ஃபேஸ்புக் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து லைவில் என்ன போஸ்ட் போட்டாலும் அதுக்கு உண்டான கமெண்ட் வரும். இன் உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் இருக்குது. பசங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான பலன்களும் லாபமும் கிடைக்கும். அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவிகள் ஏற் கிடைக்கும். நினச்ச காரியத்தை முடிக்கிறதுக்கு இந்த நாள் ரொம்பவே ஏற்றதாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களோட நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு எல்லாமே நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்கிறனால முக்கிய முடிவுகளும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட ந வேலைகளை குறைஞ்ச நேரத்தில் தெளிவாக திட்டமிட்டு தரத்தோட செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கவனத்தை ஈர்க்கிற விதமாக உங்களோட செயல்பாடு இருக்கும். தொழில் சார்ந்த அணுகுமுறை பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பாராட்டு பெற்று தர வகையில் நல்ல ஒரு நாள் சாதகமாகவே இருக்குது. சிறப்பான நாளாக இருக்கும். சாதகமாக பயன்படுத்திக்கோங்க எதிர்கால வளர்ச்சிக்கு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் உண்டு.
நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியிடங்களுக்கோ சுபகாரியங்களுக்கோ இல்லைன்னா விசேஷங்களுக்கோ கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் பயன்படுத்துறது இன்னமும் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். சா நாள் முழுக்க சிறப்பாக தான் இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி ஃபேஸ்புக் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். உள்ளுணர்வு ஜோதிடம் அப்படின்னு போடுங்க, கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலையிலெல்லாம் நல்லா இருக்குது, வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத விரயங்கள் இருக்கிற மாதிரி, செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் மூலிமா அலைச்சலும் சோர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகளுக்கு சின்ன சின்ன தடைக்கு பின்னாடி தான் முன்னேற்றம் கிடைக்கும். அங்கேயும் மனசை விட்டுறாதீங்க, முயற்சி செய்யுங்க. கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. வேலை இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நாள் கொஞ்சம் நல்லதாக போகும். உங்ககிட்ட கொஞ்சம் உறுதியும் தைரியமும் மதியத்துக்கு மேலே நல்லாவே இருக்குது. உங்களோட வளர்ச்சிகள் நல்லாவே இருக்கும். தைரியமான மனநிலை காரணமாக நாள் முழுக்க மதியத்துக்கு மேலே வெற்றிகள் உங்களை தேடி வரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு காலையில இருந்த மந்த நிலையெல்லாம் இப்போ இருக்காது. தெளிவாக ச மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான மனநிலையை கொடுக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. எதிர்காலத்துக்கும் உண்டான ஆதாயம் இன்னைக்கு நாளில் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இன்னைக்கு துணை கூட நல்ல உறவு மெயின்டெயின் மெயின்டைன் பண்ணுங்கள். காலையில் போகும்போது தேவையில்லாத பிரச்சனையோடு போன மாதிரி இருக்குது. அது வந்தால் வீட்டுக்கு வந்து அதெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனநிலை சந்தோஷமாக இருக்கிறதுனால துணைக்கூடியம் இன்னைக்கு நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. புரிதல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முக்கிய முதலீடுகள் செய்யலாம். சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வருமானமும் நல்லாவே இருக்குது. நல்லாவே நாளை பலன் அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச எந்த அளவுக்கு பிரச்சனையும் கிடையாது. ஆற்றல் மிக்க நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசிக்கு இன்னைக்கு குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்து தெளிவான சிந்தனைகள் இல்லாமல் எதையோ இழந்த மாதிரி தான் இருக்கீங்க. பண வரவெல்லாம் எதிர்பார்த்தது தாமதமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் உண்டு.
கூட பிறந்தவங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. மதியத்துக்கு மேலே பொறுப்புகள் அதிகம், விரயங்களும் அதிகமாக தான் இருக்குது. ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்களை கையாளுறதுல ரொம்பவே முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே பொறுமை அவசியமான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முறையான திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய செஞ்சிங்கன்னா சிறப்பாக செய்ய வாய்ப்புகள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள புரிஞ்சுட்டு நடந்துக்குங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வேலைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. அனுசரித்து வேலை செய்யுங்க. அவங்களோட ஆதரவு இல்லைனாலும் உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்கள் செய்கிறது, கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட அன்பை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி செய்ய வேண்டிய நாளாக இருக்குது. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கங்க. உங்களோட கருத்துக்களை பொறுமையாக எடுத்து சொல்லி சில விஷயங்களை அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா நாள் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும். அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அந்த அளவுக்கு செலவுகள் அத்தியாவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. வரவும் செலவும் இருக்குது. கடன் வாங்கி சில ச செலவுகளை செய்யாமல் செலவுகளை தள்ளி போடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பயணத்தின் போது வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம், கவன சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே கவனமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசிக்காரங்க விருச்சிக ராசி. உங்களோட ஜாதகத்தை பார்க்கறதுக்கோ தொடர்ச்சியான பலனை கே கேட்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. உங்களோட ராசிக்கு காலையிலேருந்து பகல் வரைக்கும் நல்லாவே போன மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே எதிர்பாராத மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியங்கள்லாம் பாதியிலே நிற்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டாமல் பொறுமையோட செயல்பட்டிங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்த்தீங்கன்னா நல்லது. மாலைக்கு மேலே கவனமாக இருக்கிறதும் நல்லது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நாள். பொறுமையும் உறுதியும் அவசியம் தேவைப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்துக்கு ரொம்பவே கவனம். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு செ செயல் செய்கிறதா இருந்தாலும் சரியான திட்டமிடல் அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ரொம்ப பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் உள்ள சின்னதாக வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறிய குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ம மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. உறவில் மகிழ்ச்சியை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக இருக்குது. செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாகவே பொறுமையாகவே கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்குங்க. அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ராசி பலன் பார்க்கறதுக்கு உங்களோட மனசுக்கு புது தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் ராசிக்கும் நல்ல ஒரு சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இன்றைக்கி நாள் ரொம்பவும் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உயர் அதிகாரிகள் ஆதரவு நல்லாவே இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் விஷயமா பெரிய மனிதர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. வெளியிடங்களுக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய பணம் தடை இல்லாமல் வந்து சேர்றது ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கூட நாளாக தான் இருக்குது. ஆன்மீக பயணமோ இல்லை கோயிலுக்கு போயிட்டு வர்றது மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் இருக்கும். இன்றைக்கி உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களோட கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்குது, போட்டிகள் இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு தீனி போடுற மாதிரி தான் இருக்கும். உங்களோட கடினமான வேலைகளையும் ஈஸியாக செய்கிற மாதிரி உங்களோட திறமையை பயன்படுத்தி நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை வேலைகளை செஞ்சு மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நாள் முழுக்க அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதாவது மகிழ்ச்சியான உணவு உறவு இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதம்லாம் எதுவும் கிடையாது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக மாலை நேரத்தில் ஒன்றா விசேஷங்களை கலந்துக்கிறது மகிழ்ச்சியை ரெட்டிப்பாகிற அமைப்பாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. மகிழ்ச்சியான விஷயங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியான செலவுகள் அது பயனுள்ள வகையில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியமும் அமைதியும் உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பிரார்த்தனையை மேற்கொண்டீங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள். லைவுக்கும் வாங்க. நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறையவே இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க. வேலை விஷயமா பயணங்கள் மன உளைச்சலை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ஆனால் மதியத்துக்கு மேலே உங்களோட புதிய முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்களால நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அதனால முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சிக்கும் புதிய மாற்றங்களில் செய்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் மாலையில் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தைரியமான மனவலிமை உங்களுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் காலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்கிறதுனால நல்ல ஒரு அபாரமான வளர்ச்சியை எடுக்க பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகள் மூலயமா நல்ல ஒரு ஆதாயம் பெற இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. மனசில் சந்தோஷமாக உங்களோட வேலைகளை திருப்தியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவை ஏற்படுத்திக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அன்பு, புரிதல், பாசம் எல்லாமே நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி ஜாலியாகவே மகிழ்ச்சியாகவே இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாள். வரவு காலையில் கொஞ்சம் செலவுகள் இருந்தது. ஆனால் அதெல்லாம் வந்து முய முய கட்டுப்படுத்தி மாலையில் சேமிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளும் நல்லா தான் இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்திலேயே எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும், திடமாகவே இருக்கும். ராசி கும்பராசிக்காரங்க, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசி பலன் ரெகுலராக கேட்குற மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமும் கவலையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொஞ்சம் கவனமாக நிதானமாக எந்த விஷயத்துலையும் செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலனை அடைய வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் நிறைஞ்ச நாள். வேலை இருக்கிற வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா நல்லது. நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியான போக்கும் அனுசரணையான போக்கும் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆனாலும் கவனமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பதட்டப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. காலையிலலாம் பண பிரச்சனைகள் பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. தவறுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையிலையும் குழப்பங்கள் காரணமாக பிரச்சனைகளும் சில தவறுகளும் நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக உங்களை நான் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உறவில் சுமூகமான சூழ்நிலை கிடையாது. காலையிலையும் சரி மாலையிலையும் சரி புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்குது. குடும்ப பிரச்சனை காரணமாக தொணக்கூட வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பணத்தில் காலையிலேருந்து ஏற்ற இறக்கங்களாக இருக்குது. எதிர்பார்த்த பணம் நேரத்துக்கு கிடைக்கல. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. விரயமாகாமல் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலைகள் தான் உங்களுக்கு இன்றைக்கி பிரச்சனை. தோள்களில் முதுகுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி மீன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். ரெகுலராக ராசி பலன் கேட்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு ஆரம்பிக்கிற நாள் பதட்டத்தோட முடிகிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே அதிக ஓய்வு தேவைப்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் பகலுக்குள்ளே முடிவாகும். கூட பிறந்தவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. வியாபாரத்தில் கூட வேலை செய்கிறவங்க வேலையாட்களை பொறுப்போடு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்க அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் தவிர்க்க உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. சில விஷயங்களை தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள், பிரச்சனைகளை ஏ சந்திக்காமல் தவார் தவிர்க்கிறது நல்லது. உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்கிட்டு சமநிலையோட உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. உங்களோட கை மீறி போகிற செயல்களையும் சரி கொஞ்சம் கவனமாக திறமையாக வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ஈகோவோ இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை காரணமாக மனக்குழப்பம் காரணமாக துணைக்கிட்ட வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத விதமான பண இழப்புகள், தேவையில்லாத சூழ்நிலைகளுக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அந்த முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். சளி, இருமல் ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகையில் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்து உள்ளுணர்வு ஜோதிடம்னு ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கேன். அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. அது மூலிமா உங்களோட ஜாதகத்தை பதிவு செஞ்சாலே போதும். உங்களோட பிறந்த விவரங்கள் பதிவு செஞ்சாலே போதும். எந்த ஒரு கேள்வி பதிலும் கிடையாது. கேள்வியும் வரும், பதிலும் இங்கேருந்து தானாகவே வரும். அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நேரடி லைவ் போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது லைவ் போய்கிட்டு தான் இருக்குது. அது வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுல சில தடைகளும் இருக்குது. அதனால் வீடியோஸ் வராது. லைவ் மட்டும் பார்த்து பயனடைங்க. அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எதிர்காலத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.